Poongatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு வந்து ஒரு அறுபது வயசுக்கு மேல நம்ம நம்மளோட இமோஷன்ஸை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது. இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக். இதுக்கு வந்து நான் ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு சொல்ல போறேன். சி அப்படிங்கிறது பாருங்க அப்படிங்கிறது. ஸோ சி வந்து நம்ம எஸ்இஇ அப்படிங்கிறது நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த எஸ் அப்படிங்கிறது செல்ஃப் எக்ஸ்ப்ளோரேஷன். ஸோ யூஸ்வலாக நம்ம ஏதாவது ஒரு you know ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லை ரொம்ப துக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுனா நம்மளோட அந்த இமோஷன்ஸை அதை ஃபர்ஸ்ட் நம்ம அக்னாலேஜ் பண்ணணும். ஆமாம், நான் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் நான் இப்போ இருக்கேன் அதை அப்படிங்கிறத நம்ம முதல்ல அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அதை அக்னாலேஜ் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அதை நெகட்டிவ் இமோஷனா இல்லை பாசிட்டிவ் இமோஷனா நம்ம அதை பிரிச்சு பார்க்க முடியும். எந்த இமோஷனா இருந்தாலுமே அந்த இமோஷனை நம்ம சப்ரெஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு நெகட்டிவ் இமோஷனா இருக்கு அப்படிங்கிறதுனா நம்ம அந்த நெகட்டிவ் இமோஷனை ப்ராசஸே பண்ணாம அப்படியே நம்ம கொண்டு போயிட்டே இருந்தோம் அப்படிங்கிறதுனா, நீங்க ஒரு டிவி சீரியல்ல பாப்பீங்கல்ல, நிறைய வாட்டி ஒரு இடத்துல வந்து தலை இப்படி திருப்பிட்டே இருப்பாங்க, ஒரு புதுசா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி. அதே மாதிரி தான் நம்மளோட லைஃபும் இருக்கும். ஸோ நம்ம அந்த ப்ராசஸ் பண்ணாம இருந்தோம் அப்படிங்கிறதுனா எவ்வளோ சந்தோஷமா இருந்தாலும் அந்த துக்கமான ஒரு நிகழ்வு நம்ம மைண்ட்ல ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வந்து சந்தோஷமா இருக்கிற நேரத்துல நம்மளுக்கு இந்த துக்கமான விஷயங்கள் வர வர நம்மளால அதை முழுமைத்தனமா அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் திங் என்ன பண்ணணும்னா நம்ம அக்னாலேஜ் பண்ணிட்டு நம்ம அந்த இமோஷன்ஸை சப்ரஸே பண்ணக்கூடாது. அடுத்தது, சரி அக்னாலேஜ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா அது நம்ம மனசுல ரொம்ப ஆழத்தனமா அது பதிஞ்சு இருக்கு அப்படிங்கிறதுனா பெஸ்ட் வே அதை நம்ம மனசுக்குள்ளேருந்து வெளியில கொண்டு வரத்துக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஜேர்னலிங் தான். ஸோ நீங்க வந்து ஒரு ஒரு டைரியோ இல்ல ஒரு ஜஸ்ட் ஒரு நார்மல் புக்ல நீங்க உங்க இமோஷன்ஸை ஜேர்னல் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து ஒரு நாள்ல நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஜேர்னல் பண்ணுவாங்க. அதாவது காலையில இருந்து ராத்திரி மட்டும் என்னெல்லாம் முக்கியமான நிகழ்ச்சிகள் அவங்களோட லைஃப்ல நடந்ததோ அதை நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அது ஒருத்தங்க செய்வாங்க. ஆனா இது வந்து வேற மாதிரி. இது வந்து நம்மளோட இமோஷன்ஸ், அதாவது எனக்கு ஏன் இந்த மாதிரி சோகமா இருக்கேன், நான் எது எனக்கு வந்து இந்த சோகத்தை வந்து ட்ரிகர் பண்றது, எனக்கு நான் அந்த சோகமா இருக்கும் போது எனக்கு என்னென்ன உணர்வுகள் வருது, நான் எப்படி ஃபீல் பண்றேன், இது எல்லாமே அதை வந்து நீங்க அந்த புக்ல அந்த ஜேர்னலிங்ல எழுதி வச்சுக்கணும். இதை நீங்க எப்போ எழுதணும் அப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ உங்களுக்கு அது ரொம்ப ஓவர்வெல்மிங்கா இருக்கும், அப்படியே அழுகழுகையா வரும் இல்லையா, அந்த நேரத்துல தான் நீங்க அதை எழுதிக்கணும். நைன்டி பர்சன்ட் பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கிற போது நம்ம வந்து ஹாப்பினஸ் கோஷன்ட்டை நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோம். நம்மளுக்கு ரொம்ப அழுத்தமா இருக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த ஓவர்வெல்மிங் you know emotions வந்து வந்துட்டே இருக்கும். ஆனா நீங்க தினந்தோறும் இந்த இமோஷன்ஸை ஜேர்னல் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படிங்கிறதுனா நாளளவுல அதோட சொல்யூஷன் சீக்கராகவும் நீங்க மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இமோஷன்ஸை நம்ம ஜேர்னல் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்ட்ஃபுல்னஸ், கொஞ்சம் மெடிடேஷன் நம்ம கொஞ்சம் கொண்டு வரணும். இந்த மெடிடேஷன் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களோட உடம்புக்குள்ள இந்த தாட் ப்ராசஸ் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் ஒரு நிதான ஸ்டேட்டுக்கு வரும். அந்த நிதானம் ஸ்டேட்டுக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி தெரியும். ஏன்னா எப்போதுமே இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு தண்ணியை நீங்க சூடு பண்ணும்போது அந்த சூடு தண்ணி வந்து அப்படியே தளதளிச்சுட்டே இருக்கும். அந்த இடத்துல நீங்க உங்க முகத்தை பார்த்தீங்க அப்படிங்கிறதுனா ஒரு தெளிவான ஒரு பிம்பம் வந்து உங்களுக்கு அந்த தண்ணியில தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ அந்த தண்ணியை நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனா, இப்போ நீங்க அந்த முகத்தை பார்க்கும்போது அந்த தண்ணி அந்த சூடு கம்மியாகும் போது நம்மளோட பிம்பம் அதுல தெரியும். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ரொம்ப ஒரு ஆங்கரோ இல்லை ஏதாவது நெகட்டிவ் எமோஷன்ஸ் ரொம்ப ஹையா இருக்கும் போது நம்மளோட மைண்ட் வந்து கிளாரிட்டியோட இருக்காது. ஸோ அந்த காம்னஸ் கொண்டு வரும்போது தான், அந்த கிளாரிட்டி இருக்கும்போது தான் நம்மளுக்கு சொல்யூஷன் பக்கம் நம்ம போக முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்னா எஸ், செல்ஃப் எக்ஸ்ப்ளோரேஷன். ஸோ இது ரொம்ப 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 முக்கியம். அடுத்தது இதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஸோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். ஸோ ரெண்டாவது வந்து இ, அது வந்து எக்ஸ்பிரஸ். ஸோ இந்த எக்ஸ்பிரஷன் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுனா, நம்ம மனசுல இருக்கிறது எல்லாமே ஒருத்தர்கிட்ட கொட்டுறதுக்கு நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். அந்த நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நம்ம அதை ஷேர் பண்றதுக்கு நம்ம வந்து முயற்சி செய்யலாம். ஷேர் பண்ணும்போது ஃபில்டர் வச்சு ஷேர் பண்ண வேண்டாம். அவங்க எப்படி சொன்னாங்க, இவங்க எப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதோட நம்ம என்ன ஃபீல் பண்றோமோ எந்த ஒரு திரை இல்லாம நம்ம அவங்கள்ட்ட ஷேர் பண்ணலாம். சரி, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி அவங்களோட நம்ம ஷேர் பண்ணுறது சரியா வரல, அவங்க நாளைக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லுவாங்க அப்படிங்கறது ஃபீல் பண்ணினீங்கன்னா ஒரு தேர்ட் பர்சன் அப்படின்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை நீங்க வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ரொஃபஷனல் ஹெல்ப் இல்ல சைக்கோதெரபிஸ்ட் இல்ல சைக்காலஜிஸ்ட் அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கிறதுனா, உங்கள்கிட்ட ஒரு சைலண்ட் லிசனரா இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு you know ஒரு மொடாலிட்டிஸ் இல்ல ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் ஏதாவது வேணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ப்ராசஸிங் ஃபேக்டர் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்போட நம்ம செய்யறதுனால நம்ம வந்து நம்மளோட பாதையை நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நான் ஃபர்ஸ்டே சொன்னது அக்ரினம் எஸ்இஇ, அதில் செல்ஃப் எக்ஸ்ப்ளோரேஷன் பார்த்துட்டோம். ரெண்டாவது நம்ம வந்து எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு பார்த்துட்டோம். இப்போ ரொம்ப முக்கியமான ஈயை நான் சொல்ல போகிறேன், அது வந்து என்கேஜ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ என்கேஜ் அப்படிங்கிறதுனா இந்த இமோஷன்ஸை நம்ம அக்னாலேஜ் பண்ணிட்டோம், எழுதி வச்சுட்டோம், ஷேர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நான் பண்ணணும் அப்படிங்கிறது நீங்கள் கேட்டிங்கன்னா, உங்களை நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கணும். நம்ம ஒரு எக்ஸசைஸ் பண்ணி நம்மளோட இமோஷன்ஸ் எல்லாமே அதை ஸ்திரமாக ஆக்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் ஒரு அறுபது வயசுக்கு மேலே என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனா, ஒரு You know ஒரு நார்மல் வாக் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம் இல்லையா, ஜஸ்ட் ஒரு வாக்கிங் ட்ரெயில்ல வாக் சொல்றோம் இல்லையா, அதுவே ஒரு ரெண்டு மூணு விதமான ஒரு வாக்கா மாத்திருவாங்க. முதல் வாக் அப்படிங்கிறது நேச்சர் வாக். ஸோ நேச்சர் வாக்னா ஒரு நல்ல ஒரு ட்ரெயிலுக்கு போவாங்க. அங்க இருக்கிற ஒரு பூவோ செடியோ இல்ல இயற்கையோ இல்ல you know குருவி சத்தமோ ஏதோ ஒண்ணு, அதை வந்து அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. அது அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு நிதானம் கொடுத்து அவங்களோட இமோஷன்ஸை அவங்களால நல்லபடியா ப்ராசஸ் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நேச்சர் ட்ரெயில் இல்லை நேச்சர் வாக் அப்படிங்கிறது சொல்லுவோம். ரெண்டாவது வாக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வாக், கிராட்டிடியூட் வாக் அப்படிங்கிறது. எப்போதுமே நம்ம வந்து எந்த ஒரு நிலையில இருந்தாலுமே there will be something that you need to thank God for. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு நாளாக இருந்தாலுமே கூட ஏதோ ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு நல்லது உங்களுக்கு நடந்திருக்கும் அந்த நாள்ல. ஸோ அந்த கிராட்டிடியூடை நம்ம நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டே போனோம். ஒரு சின்ன உதாரணத்துக்கு இப்போ நம்ம வாக்கிங் பத்தி சொன்னதுனால யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பேரால அவங்களால வீட்டிலேருந்து வெளியில வந்து வாக்கிங் பண்ண முடியறது. அந்த காலகட்டத்துல உங்களோட ஒல் உள்ள இருக்கிற உறுப்புகள், உங்களோட உடம்பு உங்களுக்கு ஒத்துழைக்கிறது அப்படிங்கிறதுனால தான் நீங்க வெளியில போயிட்டு வாக் பண்ண முடியறது. அறுபது வயசுலயும் போயிட்டு வாக் பண்ண முடியறது. அப்போ அதுக்கு நன்றி சொல்லலாம் இல்லையா நம்ம கடவுள்கிட்ட. ஸோ யோசிச்சு பாருங்க, அது எப்பேற்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருந்தீங்கனாலும் கிராட்டிடியூடோட நம்ம வாக் பண்ணிட்டே இருக்கும்போது நிறைய நிறைய விஷயங்கள் பரவாயில்ல நம்மளுக்கு இது இருக்குல்ல அப்படிங்கறத நம்ம மற்றவங்களை பார்த்துட்டு நம்ம நம்மளுக்கு ஒரு திருப்தி, அப்படி சந்தோஷம், அந்த அக்செப்டன்ஸ்க்கு நம்ம வருவோம். ஸோ இந்த கிராட்டிடியூட் வாக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்த மாதிரி வாக் அப்படிங்கிறது let go walk அப்படிங்கிறது சொல்லுவோம். எப்போதுமே இந்த இமோஷன்ஸை நம்ம பிடிச்சி வச்சுட்டே இருந்தோம் அப்படிங்கிறதுனா நிறைய பேருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கழுத்து வலி, முதுகு வலி, அப்புறம் வந்து தலைவலி, அப்புறம் ஒரு வயிறு ஒரு அப்செட், அந்த மாதிரி எல்லாம் நிறைய அது ஒரு சைக்கலாஜிக்கல் வந்து ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கு அவங்க உடம்புல இருக்கும். அந்த let go வாக்ல, அதாவது நான் இதை let go பண்றேன், கடவுள்கிட்ட நான் இதை சரண்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நினைப்பிலேயே நீங்க நடந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எப்படி ஒரு பாரத்தை அப்படியே நம்ம இறக்கி வச்சா நம்மளுக்கு அப்பாடா என்னோட கை ஃப்ரீயாச்சு, என்னோட முதுகு ஃப்ரீயாச்சுன்னு உங்களுக்கு ஃபீலிங் இருக்குமோ, அதே மாதிரி தான் நீங்கள் இந்த let go walk பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா, ஒரு அந்த பேக் பேக்கில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த பேக் பேக் அந்த பேக் பேக்கை இறக்கி வைக்கும் போது எப்படி அவங்க you know தோள்பட்டைக்கு அவ்வளோ ஒரு you know ஒரு நிம்மதி, அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்மெண்ட் வருதோ, அதே மாதிரி தான் உங்களுக்கும் அந்த let go வாக்கில் நீங்கள் அந்த இமோஷன்ஸ், எஸ்பெஷலி நெகட்டிவ் எமோஷன்ஸை நீங்கள் அப்படியே இறக்கி வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பீங்க. இதில் நிறைய தியரிஸ் இருக்கு. பட் இந்த தியரிஸ் எல்லாமே என்ன சொல்றது அப்படிங்கிறதுனா, இந்த மூணு மாதிரி இருக்கிற வாக்ல நம்ம போகும்போது நம்மளுக்கு எண்ட் ரிசல்ட் என்ன கிடைக்கிறதுனா ஒரு இமோஷனல் வெல்பீயிங் நம்மளுக்கு கிடைக்கிறது. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு பிசிக்கல் வெல்பீங்கோட இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு இமோஷனல் வெல்பீங்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு சிம்பிள் வாக்லேயே உங்களுக்கு இந்த பலவிதமான ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறது. ரெண்டாவது ஸ்விம்மிங். ஸோ ஸ்விம்மிங் வந்து எப்படிங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி அறுபது வயசுக்கு மேல இருக்கிற மக்களுக்கு முட்டி வலி, கால் வலி, கை வலி அப்படிங்கிறத சொல்றதுனாலேயே நிறைய பேர் அவங்க வந்து இடத்துலயே, அதாவது அவங்க இருக்கிற இடத்துலயே இருந்துருவாங்க. நிறைய மொபிலிட்டி எல்லாம் ரொம்ப கம்மி பண்ணிடுவாங்க. இந்த அக்வா தெரப்பி அப்படிங்கிறது பேரு. ஸோ ஸ்விம்மிங்னா நம்ம வந்து ஒரு போட்டிக்கு போடுற மாதிரி ஸ்விம்மிங் பண்ணுறதை பற்றி நான் பேசலை. இதில் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனா, அந்த தண்ணிக்குள்ள உங்களுக்கு அந்த கால் மூவ்மெண்ட்ஸோ, கை மூவ்மெண்ட்ஸோ, ஹேண்ட் மூவ்மெண்ட்ஸோ உங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து வெளியில் இருக்கும்போது அது வந்து சமமாக இருக்கக்கூடிய அந்த ஒர்க் எல்லாமே தண்ணிக்குள்ளே போகும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணும்போது நம்மளுக்கு மனசுக்குள்ளே என்ன நென நடக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்துடும். ஏ நம்மளுக்கு பண்ண முடியறது, அப்போ நம்ம கொஞ்சம் வெளியில நல்லா ட்ரை பண்ணினோம்னா நம்மளால இதை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன் நம்பிக்கை வர்றதுனால முயற்சிகள், உங்களோட பர்சிஸ்டன்சி வந்து ஜாஸ்தி ஆகும். ஸோ எந்த ஒரு லிமிட்டேஷன்ல நீங்கள் இருந்து அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ் வருதோ அந்த இம்ம இந்த லிமிட்டேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பிரேக் பண்ணி, அந்த பிரேக் the barriers அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரேக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு புது பர்சனாக, ஒரு புது மனிதனா நீங்க வந்து வெளியில வருவீங்க. ஸோ ஒரு இன்னும் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட், இன்னும் கொஞ்சம் வைட்டாலிட்டி, இன்னும் கொஞ்சம் you know என்னால் முடியுங்கிற அந்த கான்செப்ட்ல நீங்க வருவீங்க. ஸோ இது ரெண்டுமே நம்ம எக்ஸசைஸ் சொன்னோம்னா நிறைய பேர் வந்து நம்ம அப்படியே வேர்த்து விறுவிறுத்து அப்படியே அப்படியே காலை கையை ஆட்டினாதான் எக்ஸசைஸ் அப்படிங்கறத நினைச்சுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நம்ம போக போக அந்த மாதிரி எக்ஸசைஸோட இந்த மாதிரி காமிங் எக்ஸசைஸ், நம்மளோட நம்பிக்கையை பில்ட் பண்ற மாதிரி எக்ஸசைஸ் தான் சிக்ஸ்டி பிளஸ்ஸாக இருக்கிற பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம், ரைட்? ஸோ நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் வேற மாதிரி என்கேஜ்மெண்ட்ஸ் எப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, ஒரு பாசிட்டிவ் என்வாயன்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு என்கேஜ்மெண்ட். மேபி உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் இல்லை உங்களோட ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் அவங்களோட நீங்கள் போயிட்டு ஒரு you know interact பண்ணலாம். மேபி ஒரு டீயோ காஃபி you know டேட்டுக்கு போகலாம், இல்லை ஒரு லஞ்ச் அவுட்டுக்கு போகலாம். ஏதாவது ஒரு தீம் நினச்சிட்டு நீங்கள் போகலாம். ஒரு பொங்கல் வருதுன்னா அந்த பொங்கலுக்கு நம்ம எப்படி ட்ரெஸ் பண்ணிப்போம் அதுக்கு தகுந்த மாதிரி போகலாம். இல்லை இன்னைக்கு ரெட்ரோ நைட் அப்படிங்கிறது பழைய கால பிளாக் அண்ட் ஒயிட் அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ். ஸோ இது எல்லாமே நம்மளை வந்து என்ன சொல்றது, அந்த நெகட்டிவ் எமோஷன்ஸ்லேருந்து வெளியில கொண்டு வரத்துக்கு நம்மளாவே ஒரு ஒரு தீமை உருவாக்கி நம்ம ஜஸ்ட் ஒரு சந்தோஷமா இருக்கிறதுக்காக பண்றது.
ஸோ இந்த மாதிரி அவுட்டிங்ஸ்க்கெல்லாம் நம்ம போகும்போது கண்டிப்பாக அந்த அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் நம்ம என்ஜாய் பண்ணுறோங்கிறது கிடையாது இல்லையா? ஸோ அதை பற்றி நம்ம வந்து பிளான் பண்ணும்போதுலேருந்தே நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ்லேருந்து நம்ம விலகி விலகி வந்துடுவோம். அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அது இது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸில் தான் நம்ம மைண்ட் இருக்கும்போது இந்த நெகட்டிவ் எமோஷன்ஸை ரொம்ப ஈஸியாக நம்ம கையாளலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. S E E, self exploration, express yourself and engage yourself. இந்த எஸ்இஇங்கிறது ரொம்ப சிம்பிள் அக்ரனம். உங்களால் நீங்கள் ஒரு அறுபது வயசுக்கு மேலே உங்களோட இமோஷன்ஸை ப்ராசஸ் பண்ணுறது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.